இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக ஒரு வீடியோ பரவலாக நம்ம பார்க்குறோம். ரசிகர்களின் ரசிகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பையனை பற்றின ஒரு ஒரு பேச்சு தான் சோசியல் மீடியா முழுவதும் போயிட்டுருக்கு. இந்த பையனை ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். என்னென்னா, ஒரு கல்லூரி விழாவில் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வரான். பெண்கள் வந்து அலமோதி இவன்ட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு கை கொடுக்கறதுக்கு வராங்க. அப்போவே நம்ம நினச்சோம், இது யாரா இந்த அளவுக்கு ஒரு நபராக இருக்கிறார், மக்கள் மத்தியில் ரீச் ஆகிருக்கிறான், ஒருவேளை ஒரு பெரிய சாதனை செஞ்ச ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருப்பாரோ, சின்ன வயசுலேயே வந்து சாதனை செஞ்சுருக்கிறார், அல்லது ஒரு சயின்டிஸ்டாக இருப்பாரோ, அல்லது ஒரு சினிமா நடிகராக இருப்பாரோ அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சி பார்த்தா கடைசியில் அதுக்கப்புறம் நம்ம அப்படியே விட்டோம். அந்த வீடியோ பார்த்து அப்படியே விட்டோம். இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் தெரியுது, ஒரு ஒரு இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய ஒரு செலிப்ரிட்டி சினிமா வரக்கூடிய பாடல்களுக்கு வந்து டிக்டாக் மாதிரி வாயசைச்சு வீடியோ போடுவார், அப்படி வந்து பல லட்ச பார்வையாளர்களை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பிரபலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ஓகே, அவருக்கு என்ன திறமை இருக்கோ அதை அவர் செயல்படுத்துகிறார். அதன் அடிப்படையில் மக்கள் எதை ரசிக்கிறாங்களோ அந்த அடிப்படையில் அவருக்கு ஒரு பிரபலம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ என்னென்னா, இவர் ஏதோ ஒரு சம்திங் ஒரு பிரச்சனையில் சிக்கியிருக்கிறாரு. இவருடைய ஒரு வீடியோ, அதாவது ஒரு ஆபாச வீடியோ இணையதளம் முழுவதுமாக சுற்றி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை மையப்படுத்தி பல யூடியூபர் வந்து வீடியோ போடுறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ரசிகர்களின் ரசிகர் மணி அவரை வந்து ட்ரோல் பண்ணி, அவரை கிண்டல் பண்ணி, அவரை காயப்படுத்தி, அவரை கிண்டல் பண்ணி வீடியோக்கள் போடுறாங்க. ஸோ இவங்கள்ட்ட தான் நம்முடைய கோரிக்கை. ரசிகர்களின் ரசிகர் அவர் வந்து செலிபிரிட்டி ஆகிறதுக்கான தகுதி இருக்குதா, கல்லூரி நிகழ்வில் போய் பேசுறதுக்கான தகுதி இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மாற்று கருத்து இருக்குது, அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் ஒரு செலிபிரிட்டியோ அல்லது ஒரு சாதாரண நபரோ ஒரு கும்பலால் திட்டமிட்டு பணத்திற்காக அவரை வந்து சிக்க வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஆபாச வீடியோ போட்டு அவரை அப்படி அவரை வந்து எடுத்திருக்காங்க, எடுத்து அவரை மிரட்டுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவரை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க சமூக வலைத்தளங்களை. இப்போ இந்த த இதில் தவறு செய்தது யார்? ஒரு கும்பல் ஒரு நபரை அவருடைய பிரைவேசி சம்மந்தமாக வீடியோ எடுத்து அவரை மிரட்டுது ஒரு கும்பல். அந்த கும்பல் மேலே நடவடிக்கை எடுக்கணும், அல்லது அந்த கும்பல் செஞ்சது தவறு, அது மோசம் அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு அதற்கு எதிராக சத்தமான நம்முடைய கண்டன குரல்களை பதிவு செய்வதை விட்டுவிட்டு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விக்டிமை குற்றம் சொல்லி அவனை கிண்டல் பண்ணி அவனை ட்ரோல் பண்ணுறோம். அவன் செஞ்சது தவறு தான். ரசிகர்களின் ரசிகர் மணி அப்படிங்கிறவன் ப்ரைவேசியாக ஒரு பெண்ணோட பர்சனல் சேட் பண்ணி அவன் அப்படி பண்ணது தவறு அப்படின்னு இருக்கட்டும், தவறுனே வைங்க. ஆனால் அதை பர்பஸாக செஞ்சு அவனை மாட் சிக்க வைக்கிறதுக்காக இவர்கள் செய்திருக்கக்கூடிய முயற்சி சரியான விஷயமா? அப்போ நம்ம ஏற்க எதுக்காக பேசணும்? ஏன் அந்த தவறுகளை இதுக்கு முன்னாடி அதுக்கு அதுக்கு எதிராக ட்ரோல் பண்ணக்கூடியவர்களோ இல்லை அதற்கு கீழே கமெண்ட் பண்ணக்கூடியவர்களோ அவங்க யாரும் செய்கிறது இல்லையா?
பல பேரும் வாய்ப்பு கிடைச்சா செய்யக்கூடிய செயல் தான். அப்படி அவன் செஞ்சிருக்கிறான். அதை பயன்படுத்தி ஒரு கூட்டம் அவனை ட்ரோல் பண்ணி பயன்படுத்தி அவங்ககிட்ட இருந்து காசு பிடுங்கிறதுக்காக ஒரு முயற்சியை பண்ணும்போது அந்த நபருக்கு நாம் என்ன பண்ணணும்னா, அவன் செஞ்சது தவறு, அதுக்கு சட்டப்படி ஏதாவது தண்டனை உண்டுனா அரசாங்கம் கொடுக்க போகுது. ஆனால் அதே நேரத்தில் இந்த இந்த தவறுகளை செய்யக்கூடியவர்களை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் நம்ம செய்கிறது எந்த அளவிற்கு மோசமான நிலை. அதை ஒரு மக்கள் வந்து இந்த troll video செய்யக்கூடியவங்க கண்டிப்பாக வந்து அதை வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் ஒரு மனுஷன் இவ்வளோ தான் தாங்குவான், அவனும் மனுஷன் தானே, தற்கொலைக்கு தூண்டுறான். ஏன்னா அவமானம் ஆகிப்போச்சு. ப பல லட்சக்கணக்கான பார்வையாளர்களை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் அவன் இப்படி ஒரு தப்பு செஞ்சுட்டான், மாட்டிக்கிட்டான், அவனை வந்து சி திட்டமிட்டு சிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ நமக்கு வியூஸ் போகணும் அப்படிங்கிறதுக்காக அவனை ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி வீடியோ போட்டுட்டு இருந்தோன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் மன வருத்தப்பட்டு மனம் தகர்ந்து போய் தற்கொலை மாதிரியான முடிவுகளுக்கு எடுத்தா இப்படி தானே ஏற்கனவே பல இன்ஃப்ளூயன்சர்ஸ்கள் வந்து அவர்களை ட்ரோல் பண்ணி அந்த ட்ரோலை தாங்க முடியாமல் தற்கொலைக்கு ஆளாக இருக்கிறாங்க. அப்படி ஒரு சூழல் வரணுமா? அதுக்கு தான் இந்த ட்ரோல் செய்யக்கூடிய வீடியோ செய்யக்கூடியவங்க முயற்சி பண்ணுறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த வீரா டாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது இந்த மைக்கை நீட்டிட்டு பொது வெளியில் போயிட்டு பல ரொம்ப சமுதாயத்திற்கு ரொம்ப தேவையான கேள்விகளை கேட்கறது மாதிரி வியூஸ் வரணும், காசு வரணும், பணம் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஆபாச வீடியோக்களை வந்து ஆபாசத்தனமாக கேள்விகள் கேட்டு அதை வந்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்குறோம். இதில் அந்த ஆபாசம் ஆபாசமாக கேள்வி கேட்கக்கூடிய அந்த அவர்கள் தவ செய்கிறது தவறான்னு கேட்டால் முழுக்க முழுக்க தவறு. ஆனால் இந்த நிலைமைக்கு அவங்கள நம்ம யார் கொண்டு வந்தா அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த two k kids தான், ரசனையற்ற சமூகம் தான். எதை எதை நம்ம வீடியோவில் பார்க்கணும், எதை எதை யூடியூப்பில் பார்க்கணும் அப்படிங்கிற எந்த அறிவும் இல்லாமல் கண்டதையும் பார்க்கக்கூடியது. அதில் அவர்களுக்கு ஆதரவாக பார்த்தாலும் சரி அல்லது எதிராக போய் கமெண்ட் போட்டாலும் சரி, நம்ம செய்யக்கூடிய தவறுகளால் தான் இந்த மாதிரி ஆட்கள் வந்து வராங்க. ஏன்னா சமுதாயத்திற்கு நல்ல விஷயங்கள், நல்ல கருத்துக்கள், அரசியல் ரீதியாக, நிகழ்கால சம்பவம் சம்பந்தமாக, பொருளாதார ரீதியாக, அல்லது ஒரு மனிதன் தன்னைத்தானே எப்படி செல்ஃப் மோட்டிவேட்டாக இருக்கணும், இப்படியெல்லாம் ஹெல்த்தியாக இருக்கணும், இப்படியெல்லாம் நிறைய டாப்பிக்கில் வீடியோ போடுறாங்க. அதெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் பார்க்குறதே கிடையாது. ஆனால் இப்படி போட்டு ஒரு வீடியோ போட்டால் அது ரீச் ஆகுறது எந்த அளவுக்கு ரீச் ஆகுதுன்னா, விஜே பார்வதினு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு இதே மாதிரி மைக் எடுத்துகிட்டு போயிட்டு ஆபாசமான கேள்விகள் கேட்குறது, மாஸ்டர் பேஷன்னா என்ன, அதுனா என்ன, இதுனா என்னன்னு சொல்லி கேட்டு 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 இன்னைக்கு அந்த பொண்ணு ஒரு பெரிய செலிபிரிட்டி. நம்ம பார்த்து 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 அதில் அதை அதை இதில் பார்த்து வியூஸ் வந்தோடனே அதுக்கப்புறம் அடுத்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அவங்கள அழைக்கிறது. அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் போனோடனே அவர்களுக்கு தனி வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆபாசமான ட்ரெஸ்ஸுகளெல்லாம் போட்டு இன்னும் வியூஸ் அதிகரித்து அதை காசு சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழியாக வச்சுருக்கிறாங்க. அப்போ அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், நல்ல விஷயங்களை வந்து நம்ம தேடுறதோ பார்க்குறதோ அதற்கான ஆதரவு கொடுக்குறதோ கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் இதே மாதிரி குறுக்கு வழியில் யாராவது ஒரு வீடியோ போட்டால் அவர்களை வந்து ரொம்ப நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது, அதை வந்து அதை அதை வந்து அதாவது உடன்பாட்டு ரீதியாகவோ அல்லது முரண்பாட்டு ரீதியாகவோ எந்த அடிப்படையிலாவது அதை நம்ம பார்க்கறதுனால அதுதான் அவர்களுக்கு பிரபலம் அடைவதற்கு ஒரு குறுக்கு வழியாக நினச்சி இந்த மாதிரி ஜென்மங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி பாருங்கள், இந்த வீரா டாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ, ஒரு பெண் வந்து அந்த விஜே ஏதோ ஒரு பேர், அந்த பொண்ணு வந்து ஒரு இன்னொரு பொண்ணுகிட்ட வந்து காதலை பற்றி ஏதோ கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பொண்ணு என்ன பதில் சொல்லுச்சுன்னு நம்ம அந்த வீடியோ பார்க்கல. அந்த வீடியோ அந்த பெண்ணினுடைய பெர்மிஷன் இல்லாமல் அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி அந்த பொண்ணு வந்து தற்கொலைக்கு முயற்சி செய்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கிறாங்க. மூன்று பேர் மேலே வழக்கு பதிவு செய்து கை அரசாங்கம் கைதும் பண்ணியிருக்கு. ஆனால் அவங்க சாதாரண யூடியூபர் கைது பண்ணிட்டாங்க. ஆனால் இர்ஃபான் மேலெல்லாம் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காது. அது என்ன சமாச்சாரம்னு தெரியலை. ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ப்ராங்க் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும் இது ஸ்கிரிப்டட் தான். ஏன்னா ஒரு ப்ராங்க் ஒரு ப்ராங்க் செய்யக்கூடியவன் இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் நம்ம அதிகமாக பார்க்குறது கிடையாது. ஆனால் நமக்கே வந்து இவன் இவன் இதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷமாக நாலு வருஷமாக ப்ராங்க் பண்ணிகிட்டு இருக்கிறான். அவனை பார்த்தா இவன் ஒரு ப்ராங்க் ஸ்டார் அப்படின்னு தெரியுது. ஆனால் முக்கியமான செலிபிரிட்டிகளுக்கு, மிக பிரபலங்களுக்கு, பொது வழியில் இருக்கிறவங்களுக்கு இவன் ப்ராங்க் ஸ்டார்னு தெரிய மாட்டேங்க. ஒரு ப்ராங்க் ஸ்டார் வேறு பேர் உங்களுக்கு. அடுத்தவங்களை ஏமாற்றி, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி, அவர்களை கோவப்படுத்தி அது பண்ணுறது, அந்த ப்ராங்க் பண்ணக்கூடிய வீடியோ செய்யக்கூடியவனா. அப்போ அன்னைக்கு பார்த்தா மதுரை முத்து வீட்டில் போயிட்டு ஒருத்தன் பிரச்சனை பண்ணுறான். அவனை நான் அதுக்கு முன்னாடி பல நூறு வீடியோவில் பார்த்துருக்கேன். நமக்கு தெரியும் அவன் ப்ராங்க் பண்ணக்கூடியவன். அவனை வந்து யாருக்கு தெரியலை, அந்த செலிபிரி செலிபிரிட்டிக்கு தெரியலை. அப்போ இதே மாதிரி ஸ்கிரிப்டட் வீடியோக்களை ஏதாவது ஒரு சுவாரஸ்யம் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி பார்வையாளர்களை ஏமாற்றக்கூடிய வேலையை செய்கிறாங்க. இது ஏமாற்றம் தான் தெரிஞ்சு கூட இன்றைக்கி இருக்கக்கூடிய two K kids வந்து அதை அதிகமாக பார்க்குறாங்க. எதை ரசிக்கணும் எதை ரசிக்கக்கூடாது அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. சும்மா ஒருத்தன் ஒரு ஒரு பாட்டுக்கு வாயசைச்சா உடனே அவனை தூக்கி கொண்டாடுறது, எதுலேயுமே முழுமை கிடையாது. எந்த விஷயத்துலையுமே முழுமை இல்லை. சும்மா ஒருத்தன் ஒரு பாட்டை பாடிட்டா, ஒரு ஒரு டான்ஸ் ஆடிட்டா அதை மட்டும் எடுத்து அதை மட்டும் வச்சு கொண்டாடி ஒரு நாலு நாள் இது பண்ணுறது. ஒரு விஷயம் நல்லா இல்லாத விஷயத்தை ஒரு பத்து பேர் ஒரு யூடியூப்பில் இருந்துட்டு இது நல்லா இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொன்னால் உடனே நம்பி அது சூப்பராக இருக்குன்னு போகிறான். சொந்தமாக அதை யோசிக்கக்கூடிய, இதில் எது கரெக்டு எது தப்பு அப்படிங்கிற யோசிக்கக்கூடிய மன வலிமை மனநிலை இல்லாத ஒரு ஒரு சமூகமாக இன்றைய இளைஞர்கள் வந்து இருக்கிறார்கள் என்பது சோழர்களே. இது மிகப்பெரிய இளைய சமூகத்தில் பலவீனம் அப்படின்னு சொல்கிறோம். இன்னொன்று நான் வீடியோனுடைய இதிலே போட்டு தமிழ்நிலே போட்டிருக்கேன், ரசனையற்ற டூ கே கிட்ஸ்னு. உண்மைதான், எதை ரசிக்கணுன்னே தெரிய மாட்டேங்குது. காற்று கருப்பு கலை, கள்ள கள்ளச்சி திவ்யா இப்படின்னு சொல்லி ரொம்ப மோசமான அருவருக்கத்தக்க விஷயங்களை பேசக்கூடியவர்கள். அதே மாதிரி கப்புள்ஸுன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறது ரொம்ப மோசமாக, படுக்கையறைகள் விஷயங்கள், காட்சிகள், இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களெல்லாம் வீடியோ போடுறதெல்லாமே வந்து இருந்து மெனக்கட்டு பார்க்குறாங்க. ஏன் ரசனையற்றுன்னு சொல்கிறோம்? ஒரு வீடியோ பார்க்குறதுக்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகுதுன்னு வைங்களேன். இப்போது இதை வந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்து வீடியோ அல்லது இருபது வீடியோ போதும்போது ஒரு பார்க்கும்போது ஒரு மனிதனுடைய வாழ்நாள் ஒரு ஒரு நாளில் வந்து இரண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் செலவிடுறோம். அப்போ இப்படி செலவிடுறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படிங்கிறத யோசிக்கிறது கிடையாது.
அடுத்த தலைமுறை, இந்த இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை வந்து எந்த விஷயமே முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் ஒரு அரையும் குறையுமான ஒரு சமூகமாக வாழ்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பல இளைஞர்கள்ட்ட நேரடியாக பேசும்போதே தெரியும். இதெல்லாமே இந்த சோசியல் மீடியாவுடைய இம்பேக்ட்னால தான் உருவாகுது. ஒரு விஷயத்தை கூட அதனுடைய அடிப்படையாக முழுமையாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வம் இல்லை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு ஷார்ட்ஸில் ஒரு அறுபது செகண்டில் அதை அதை சுருக்கிறணும், அதை பார்த்துடணும், அதை முடிச்சிடணும் அப்படிங்கிற மனநிலை தான் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே மிக முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம தான். யார் சோசியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகணும், யார் ஆகக்கூடாது அப்படிங்கிறதே இல்லை. இது அதுலேயும் குறிப்பாக இந்த பிரபல சேனல்கள் இருக்கக்கூடியவங்க, ஒருத்தன் ஒரு விஷயம் ஏதோ ஒரு விஷயம் செய்கிறான், உடனே ட்ரெண்ட் ஆயிடுறான், அது நல்லா இருக்குது நல்லா இல்லை. இப்போ உதாரணமாக ஒரு ஒரு நான்கைந்து மாதங்களுக்கு முன்பாக ஒரு பெண் வந்து தொடர்ந்து அந்த வீடியோவே வந்துகிட்டே இருந்து, என்னென்னா அந்த valli kummi அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ இது பண்ணிடுச்சு. அந்த வீடியோ வந்துகிட்டே இருந்து ஒரு நாலு நாள் கழிஞ்சு பார்த்தா அதுக்கப்புறம் அந்த வீடியோவில் வந்த பொண்ணு இருக்கக்கூடிய அவ்வளவு சேனலுக்கும் பேட்டி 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 பேட்டி. நான் என்ன கேட்குறேன்னா, என்ன சாதனையை செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி அந்த பேட்டியை நீங்கள் எடுக்கிறீங்க. இன்னொரு இதில் ஒரு சின்ன பசங்க ரெண்டு பேரும் வீடியோ போடுறான், அந்த வீடியோ நல்லா க்யூட்டாக இருந்துச்சு, ரீச் ஆகுது, ஓகே. உடனே அவனை கூப்பிட்டு பேட்டி, வீடியோக்கள் வீடியோக்கள் வீடியோக்களாக போகுது. நான் என்ன கேட்குறேன்னா, சிலம்பம் போட்டி செஞ்சு இந்திய அளவில் உலக அளவில் போய் போட்டியில் போய் இந்தியாவுக்காக பதக்கம் வாங்கிட்டு வரக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க. ஒரு விஞ்ஞானம் சார்ந்த விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க, அரசியல் ரீதியாக பொருளாதார ரீதியாக சில முக்கியமான விஷயங்களை பேசுகிறாங்க, செய்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களை வந்து அங்கீகரிப்பதற்கு இந்த டூ கே கிட்ஸ்ன்னு மட்டுமல்ல, மீடியாக்களே அதற்கு முழுமையாக வரதில்லை. ஸோ என்ன பார்க்குறான்னா, ஒருத்தன் ஒரு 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 கல்வி ரீதியாக வீடியோ போடுறான் அல்லது ஒரு டெக்னிக்கல் ரீதியாக வீடியோ போடுறான் அப்படிங்கிறன்னு பார்க்குறான். அவனுக்கு வியூஸ் எவ்வளோ வருது, கம்மியாக வருது. அவனுக்கு மக்கள் மத்தியில் என்ன இது என்ன அங்கீகாரம் இருக்குது, எதுவுமே இல்லை. அவன் யாருன்னு மக்களுக்கு தெரியுமா, தெரியாது. ஆனால் அதே நேரத்தில் தன்னுடைய உடலை காணித்து ஒருத்தன் வீடியோ போடுறான், அவனை பார்த்தா மக்கள் மத்தியில் தெரியும் அவன் யார், ஓகே பிரபலம், ஜிபி முத்து மாதிரி கொஞ்சம் நாள் கழிஞ்சு விஜய் டிவியில் போயிடலாம், வீடியோ போட்டுடலாம், அது பண்ண இதுக்கெல்லாம் அவர்கள் மெனக்கட்டாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குறுக்கு வழியை அதற்கு பயன்படுத்துகிறார்கள். புரியுதா? இந்த குறுக்கு வழியை பயன்படுத்தும் போது கொஞ்ச நாள் இப்படி இருக்கும், அதுக்கப்புறம் காணாமல் போயிடும். ஆனால் இவர்களை, அதாவது திறமைகளை காணிக்கக்கூடிய நாட்டுக்கு சமுதாயத்துக்கு ஒருத்தன் வரலாறை பற்றி பேசுகிறான், பல நாள் வீடியோ போட்டுட்ருக்கான், அவன் வீடியோலாம் பார்க்குறதே கிடையாது. ஆனால் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத இந்த மாதிரி ஆட்களை வந்து நீங்கள் அதிகமாக பார்க்குறதுனால எது அதிகமாக டிமாண்ட் இருக்கோ அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு கூட்டம் தயாராக வருது. எனவே இந்த மாதிரி ஆட்களெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல விஷயங்கள் போடக்கூடியவங்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணும்போது தான் இப் இந்த மாதிரி பண்ணக்கூடியவர்களுக்கு வந்து மனதில் வந்து மாற்றம் வரும். அதே மாதிரி யூடியூபர்ஸும் பொறுப்பு உணர்வோட செயல்படுங்க. நம்மளை ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறா, ரெண்டாயிரம் பேர் பார்க்குறா, அல்லது பத்தாயிரம் பேர் பார்க்குறா, ஒரு லட்சம் பேர் பார்க்குறா. தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வீடியோ தான் நம்ம அவங்க பார்க்குறாங்க. அது ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ நம்முடைய வீடியோ பார்த்து செலவிடுறாங்கன்னு சொன்னால் அவர்கள் செலவிடக்கூடிய அந்த நேரங்கள் அவர்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிற பொறுப்புணர்வு ஒவ்வொரு வீடியோ போடக்கூடிய யூடியூபர்ஸுக்கும் இதே மாதிரி சோசியல் இன்ஃப்ளூயன்ஸுக்கும் கண்டிப்பாக இருக்கணும். அன்பு சகோதரர்களே, நீங்கள் பாருங்கள், பார்க்காதீங்கன்னு சொல்லலை. என்டர்டெயின்மெண்ட் மனிதனுக்கு தேவை, ஆனால் அது ஒரு லிமிட்டு, புரியுதா? அதே நேரத்தில் அரசியல் ரீதியாக, சமூகம் ரீதியாக, வரலாற்று ரீதியாக இது மாதிரியான விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கும் இது மாதிரி வீடியோக்கள் போடக்கூடியவர்களை ஊக்குவிக்கக்கூடிய வேலையும் வந்து நீங்கள் செய்யணும். எல்லாத்தையுமே நீங்கள் பேலன்ஸ் பண்ணி போனால் மட்டும்தான் அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஒரு வளர்ச்சி இருக்கும் போது மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட வேறு ஒரு குறுக்கோழியை பார்க்காம நம்மளும் இதே மாதிரி உழைச்சி கஷ்டப்பட்டு ஒரு அன்றைக்கி ஒரு மதன் கௌரி வளர்ந்துருக்கிறார், ஒரு இர்ஃபான் வியூ வளர்ந்துருக்கிறார், ஒரு மிஸ்டர் ஜிகே வளர்ந்துருக்கிறார்னு சொன்னால் அதை பார்க்கக்கூடிய மக்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க, புரியுதா? அந்த மாதிரி நபர்கள் வளர்வதனால சமூகத்துக்கு நல்லது தான் நடக்கும். கொள்கை ரீதியாக கருத்து ரீதியாக மாறுபாடுகள் இருந்தால் கூட சமூகத்திற்கு நல்லது நடக்கும். ஆனால் இந்த மாதிரி ஆட்கள் வளர்வதனால நம்முடைய நேரத்தை அவர்கள் காசாக பார்க்குறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. அது மட்டும் இல்லை, சமூகத்தில் மிகப்பெரிய அசிங்கங்களை உருவாக்கும். நாம் வாழக்கூடிய இந்த சமூகத்தில் தான் நமக்கு அடுத்த தலைமுறை, நம்முடைய தங்கை தம்பி தங்கைகள், நம்முடைய குழந்தைகள் எல்லாருமே வாழ்கிறாங்க. அவங்களுக்கு இதை விட மோசமான விஷயங்கள் வந்து போய் சேரக்கூடாது அப்படின்னு சொன்னால் இந்த நேரத்தில் இதெல்லாம் தடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.